வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்க. ஜம்முன்னு ஒரு காளை விட்டு தானே?
ஆமா.
சூப்பர். நல்லா எருமையில ஒரு காளை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
இந்த பல்லு எப்படி, என்ன யாது?
பல்லு ரெண்டே பல்லு தான்.
பல்லு ரெண்டே பல்லு தான், அப்படிதானே?
ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்க?
வளங்கெல்லாம் வள ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லி ஐம்பது ரூபா தாண்டாங்க.
ஐம்பது ரூபா தான் முடிச்சிருக்கிறேன்.
ஐம்பது ரூபா சொன்னாங்க, ஆனா நாங்க முடிச்ச கீழே தான்.
கீழே தான் முடிச்சிருக்கேன்.
ஆமா ஆமா முடிச்சது.
ஒரு வேளை பரவாயில்ல, மீடியமா தான் முடிச்சிருக்கேன். வீட்டுல எத்தனை எருமை வச்சிருக்கியோ?
ஏர்மலை மட்டும் ஒரு பதினஞ்சு மாடு விட்டாரு.
பதினஞ்சு மாடு இருக்கு. அந்த மாட்டுக்கு இது காணுமா?
ஆமா.
இது இது கட்டையா இருக்க?
இது இப்ப கிடாக்க வேற கிடாக்க இருக்கு. இது கொஞ்சம் உண்டாயிரும்ல, அதுக்கப்புறம் உழும்லாம் சொல்லிட்டு வாங்கியிருக்கு.
ஓ, அதுக்கப்புறம் விழும். இப்போதைக்கு விழாது.
ஆமா வாங்கி.
பெரிய பெரிய காலை வச்சிருக்கீங்க, பெரிய காலை வச்சிருக்கீங்க.
ஆமா இப்போதைக்கு இல்லை, பெரிய காலம் வச்சிருக்கோம்.
அது எதுக்குமா? அதெல்லாம் எதுக்கெல்லாம் செய்யுதுண்ணே?
அது எதுக்கு எதுக்கு நம்ம மாட்டில் போட்டு அணைச்சு பார்த்துக்கிடுவோம்.
ஓ, அணைச்சு பார்த்து முட்டை வைக்கலாம், அதான் ஒண்ணுமே செய்யாதுண்ணே.
ஆமா அது ஒண்ணு சரி.
எருவ மாடு எதனால விரும்புறீங்க ப்ரோ? என்ன காரணம் பிரதர்?
நம்மளுக்கு எருமை மாடு தான் brother பிடிக்கும்.
எதனால எல்லாருமே பசு மாடு தான் விரும்புவாங்க.
எதனால அதுக்கு ஒரு காடு, அதுக்கு ஒரு நோய் எதுவுமே வராது.
ஆ,
பசுமாடு அப்படி கிடையாது. இது காட்டுல வந்துட்டா மேய்ஞ்சி வந்துடும்.
மேஞ்சு வந்துடும்,
பசுமாடுலாம் கெட்டில வச்சு தீவனம் போட்டு அதுக்கு தீவனம் செலவே ரொம்ப ஆகும். இது அப்படி கிடையாது.
ரொம்ப ஆகும்.
இல்ல நம்ம அவுத்துட்டு மேய்ச்சல் முறை மட்டும்தான், கை தீவனமே கிடையாது அவ்வளவுக்குள்ள.
கைதுனா கைதுனா என்ன விப்பிய?
உம்மி சோயா உம்மி புண்ணாக்கு தவிடு குருணை வேணா போடும்.
ஆ,
அந்த வைக்க நேரத்துல கொஞ்சம் குருணை போடுவோம், உளுந்த குருணை.
உருள உளுந்த குருணா, மித்தபடி எதுவுமே கொடுக்க மாட்டேன்.
ஆமா, மிச்சப்படி எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு வைக்கலாம் நாத்தம் எதுவுமே கிடையாது. மேய்ச்சல் முறை மட்டும்தான், மேய்ச்சல் மிச்சம் மாதிரி தான்.
மேய்ச்சல் முறை மட்டும்தான். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க பிரதர்?
நான் ஐடி முடிச்சிருக்கேன், டென்த்து முடிச்சு ஐடி முடிச்சிருக்கேன்.
ஐடி அடிச்சு ஐடி முடிச்சுட்டு எருவு மாடு தான் வளர்க்கிய.
ஆமா ஆமா, எவ்வளவு எதிர்ப்பு மாடு வளர்க்க கூடாதுன்னு வீட்டுல எல்லாம்.
ஆ,
நம்ம மாடு தான் வளர்ப்போம்னு ஒரு இதுல இருக்கோம்.
மாடுதான் வளர்ப்புன்னு ஒரு இதுலதான் இருக்கீங்க.
ஆமா, எருமை மாடு தான். அதுவும்.
எருவு மாடு மட்டும்.